இறைவா நன்றி, வாழ்க வளமுடன். இன்றைய நாளில் நம்ம தெரிஞ்சுக்கிற மிக மிக முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயம், எல்லாரோட வாழ்க்கையிலும் நம்ம இந்த ஒரு சூழலை கடந்து வந்திருப்போம், சரிங்களா? இனிமேல் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது என்ன விஷயம் அப்படின்னா, பல் சம்பந்தமான பிரச்சனைகள், பல் வலி, சொத்த பல், அதாவது பூச்சி பல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, பூச்சி பல், பல் வலி, ஈரல வலி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன காரணம், அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது, அதுவும் எந்த விதமான செலவும் இல்லாமல் இயற்கையாகவே ரொம்ப சிம்பிளாக எளிமையாக நம்ம சரி பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம பல்லை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. பல்லுன்னா என்ன? பல் அப்படின்றது நம்ம உடம்புல நம்ம வெளியில் பார்க்கக்கூடிய எலும்புங்க, சரிங்களா? எலும்புனாலே தெரியும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு, சரிங்களா? இந்த ஸ்ட்ராங்கான எலும்பு கீழே கம்மு என்ன சொல்லக்கூடிய அந்த ஈறுகளால் பிணைக்கப்பட்டு பாண்டிங் பண்ணி ரெண்டும் ஒட்டி இருக்கும் பார்த்துருங்களா, ஈறுகளாக இருக்கும். இந்த பல்லு வந்து கீழ்ப்பக்கம் மூணு மடங்கு பெருசாக இருக்குங்க. உள்ள அதாவது நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா மேல் ப பகுதி வந்து ஒரு மடங்கும், கீழே அதை விட மூணு மடங்கு கீழே ஆழமாக இருக்குங்க. அந்த பல்லு ஆழமாக அந்த க அந்த கம்ஸ் மூலமாக உள்ள பாண்டிங் பண்ணி பிணைக்கப்பட்டு அதுக்கு கீழே, அதாவது அந்த கம்மில் இருந்து அதுக்கு வந்து நுண்ணி, அதாவது மைக்ரோ அளவில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களால் இந்த பல்லுக்கு உயிரோட்டம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அதன் மூலமாக இந்த பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நாளைக்கு இருக்குங்க, நம்ம வாழ்நாள் முழுவதும் இருக்குங்க. இப்போ இவ்வளவு ஸ்ட்ராங்கான பல்லு எப்படி சொத்த பல்லா பூச்சி பல்லா மாறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனையும் பார்க்க போகிறோம். ஒரு நார்மலான பல்லு என்ன கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐவரி, அதாவது பழுப்பு கலரில், ஒரு யானை தந்தம் இருக்குல்லையா, அந்த கலரில் இருக்குங்க, சரிங்களா? ஆனால் நம்ம நாள்பட்டு நாள்பட்டு நம்ம இந்த பல பற்பசைகளை பயன்படுத்துறது, அப்புறம் தூரிகை ப்ரஷ்ன்னு சொல்லக்கூடிய அதில் பயன்படுத்துறதுனால அந்த பல்லில் நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பல்லுடைய நிறமும் மாறுங்க, சரிங்களா? அந்த நிறம் ப மாறிட்டே இருக்கும். அதாவது ஒரு குழந்தையுடைய பல்லுடைய நிறமும் நம்ம இந்த மாதிரி பல் பற்பசைகளை பயன்படுத்தி நம்ம டெ டெய்லி ப்ரெஷ் பண்ணுறோம் இல்லையா, பயன்படுத்தி நம்மளுடைய பல்லும் நிறம் பார்த்திங்கன்னா வித்தியாசம் நிறையாவே தெரியும், சரிங்களா? கலர் இது வெள்ளையாக இருக்கும், அது கொஞ்சம் பழுப்பாக இருக்கும். அந்த பற்பசைகளில் நிறைய அதாவது ரசாயனங்கள் கலக்கிறாங்க. அதாவது ஃப்ளோரைடுன்னு சொல்லுவாங்க, சோடியம் பாஸ்பேட் மாதிரி நிறைய பற்பசைகளில் ரசாயனம் கலக்கிறாங்க. இந்த காரணங்களால் இதெல்லாம் எதுக்கு, இந்த ரசாயனங்கள் எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தா, அடிப்படையாக பார்த்தோம்னா இந்த ரசாயனங்கள் வந்து ப்ளீச் பண்ணுறதுக்காக, ஒரு இதை கழுவுறதுக்காக, இல்லை ஏதோ ஒரு கரைகளை நீக்கிறதுக்காக, இல்லை சுத்தப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறதுங்க. இப்போ நம்ம புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா வீட்டில் வந்து டைல்ஸோ இல்லை கிரானைட்ஸோ மார்பிள்ஸோ போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கழுவுறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கெமிக்கல் ஃப்ளோரைடாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ப்ளீச் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸாக இருக்கும். அதே மாதிரி டாய்லெட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இருக்கணும், அதுலேயும் இந்த ப்ளீச்சிங் கெமிக்கல்ஸ் இருக்கும், ஃப்ளோரைடு இந்த மாதிரி பாஸ்பேட்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியில் பாசி பிடிச்சிருக்க இடத்துக்கும் நான் இந்த மாதிரி ப்ளீச் பண்ணுற கெமிக்கல்ஸ் போட்டு நம்ம கழுவி அதை சுத்தப்படுத்துவோம். சரிங்களா? இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு இடத்துல உள்ள கரைகளை நீக்கிறதுக்கோ ஏதோ அந்த ஒரு இதை தொடச்சி எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல். சரிங்களா? அதுதான் இந்த கெமிக்கல் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பற்பசையில் இருக்குங்க. தினசரி நம்ம பயன்படுத்துறதுனால அந்த எனாமல்னு சொல்லுவாங்க, தேஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்க. அது தேய்கிறதுக்கு காரணம் நம்ம அந்த பற்பசையை நம்ம வந்து இந்த அந்த ப்ரஷ் தூரிகையினால் வச்சு நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, நம்மளாக தேய்க்கிறோம். நம்ம யூஸ்வலாக சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பல்லு தேய்க்கிறோம்னு தான் சொல்லுவோம், யாரையும் பல்லை சுத்தப்படுத்துகிறோம்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? நம்ம தேய்க்கிறதுனால தான் தேஞ்சு போகுது. தேய்க்கிறதுக்கு நம்ம ஒரு பசையை எடுத்து பயன்படுத்தி நம்மளுடைய ப்ரஷ்ஷால் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த விஷயம் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது, அது மேலே இருக்கக்கூடிய அந்த நிறமி, இந்த பல்லு மேலே இருக்கக்கூடிய அந்த இது தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க, எனாமல் தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது தேஞ்சு போகிற அந்த விஷயம் வந்து நம்ம பல்லுக்கு கூச்சத்தை உண்டு பண்ணுது. பல் கூச்சம் வருது. பல் கூச்சம் வந்ததுக்கப்புறம் நம்ம பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய தன்மையை இழந்து அது என்ன ஆகுது, அது கொஞ்சம் வீக்காக ஆரம்பிச்சிடுது. சரிங்களா? அந்த ஈர்களும் அதனால் பலம் குறைஞ்சி போகுது. பலம் குறைஞ்ச ஈர்கள்னால அதிகமான சக்தி சக்தியை உயிரோட்டத்தை இந்த பல்லு கொடுக்க முடியல. இதனால் அந்த பல்லு சொத்த பல்லாவோ பூச்சி பல்லாவோ மாறிடுதுங்க. சரி, இதுக்கு என்னங்க தீர்வு, இது என்னங்க பண்ணுறது? ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், நம்ம எப்பொழுதுமே பல் விளக்குற, அதாவது பல்லு சுத்தம் பண்ணுற அந்த பழக்கத்தை காலையில் வச்சுருக்கோம். அதை இனிமேல் நைட்டுக்கு, இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி பல்லை சுத்தப்படுத்திட்டு படுக்கணுங்க.